குழந்தைகள் பொய் சொல்ல மாட்டார்கள். ஒரு முறை பெருந்தலைவர் kamarajar தன் இல்லத்தில் உள்ள முன்பக்க அறையில் தன்னை காண வந்த பிரமுகர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது 12 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமியும் 8 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவனும் தயங்கி தயங்கி தலைவர் வீட்டு படிகளில் ஏறிக்கொண்டிருந்தனர். அழுக்கு படிந்த ஆடைகளும் எண்ணெய் காணாத தலைகளும் அவர்களை ஏழை குழந்தைகள் என்று பறைசாற்றிக் கொண்டிருந்தன. அவர்களை பார்த்த தலைவர் வீட்டு ஊழியர் ஒருவர், ஏய், எங்க போறீங்க என்று உரத்த குரலில் அதட்டியதும் அந்த சிறுமி தயங்கி தயங்கி ஏதோ சொன்னாள். ஆனால் அந்த ஊழியரோ அவள் சொன்னதை சிறிதும் சட்டை செய்யாமல் கையை ஓங்கி அடிப்பது போல் மிரட்டி அவர்களை விரட்டியதும் அக்குழந்தைகள் பரிதாபமாக திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு கேட்டை நோக்கி நடந்தனர். சிறிது நேரம் சென்றதும் அவர்களை விரட்டிய ஊழியர் உள்ளே சென்றார். அதை கவனித்துக் கொண்டிருந்த அந்த குழந்தைகள் மீண்டும் உள்ளே நுழைந்தனர். இந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக பெருந்தலைவர் காமராஜரே வெளியே வந்துவிட்டார். தம்மை பார்க்க வந்த பிரமுகர்களை வாசல் வரையில் வந்து வழி அனுப்பி வைப்பதற்காக வெளியே வந்த அவரது கூரிய கண்களில் பரிதாபமாக முகத்தில் வருத்த ரேகைகளுடன் நின்று கொண்டிருந்த அந்த குழந்தைகள் பட்டுவிட்டனர். அவ்வளவுதான், அடுத்த கணமே உற்சாகம் பொங்க, என்ன, யாரை பார்க்க வந்திருக்கீங்க என்று கேட்டபடியே அந்த குழந்தைகளை நோக்கி அவரே வந்து விட்டார். அவரது சிரித்த முகத்தையும் அன்பான வார்த்தைகளையும் கேட்ட அந்த சின்னஞ்சிறு ஏழை குழந்தைகளின் முகத்தில் மகிழ்ச்சி. காமராஜரை நோக்கி நடந்து சென்றன அக்குழந்தைகள். அருகில் சென்றதும் தைரியத்தை வரவழைத்து கொண்ட அந்த சிறுமி, எங்க அண்ணனுக்கு டைப் பரீட்சைக்கு பணம் கட்ட அம்மாவுக்கு வசதி இல்லை, உங்களை பார்த்தா. சிறுமி தான் சொல்ல வந்ததை முடிப்பதற்குள் kamarajar அந்த சிறுமியின் தோளில் அன்புடன் தட்டி கொடுத்தபடி, அம்மா தான் அனுப்பிச்சாங்களா என்றார். இல்லை இல்லை, நாங்களாவே தான் வந்தோம். அம்மா தினமும் அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் விற்றுட்டு வருவாங்க. அதில் தான் எங்களை எல்லாம் படிக்க வைக்கிறாங்க என்றாள் அந்த சிறுமி கண்கள் கலங்கியபடி. அதற்கு மேல் கேட்டுக்கொண்டிருக்க பெருந்தலைவருக்கு பொறுமை இருக்கவில்லை. ஆம், இளகிய மனம் படைத்த அவருக்கு அதற்கு மேல் அந்த குழந்தைகளை கண் கலங்கிய நிலையில் பார்க்க விருப்பமில்லை. அது உதவியாளரை அழைத்து, சத்தியமூர்த்தி பவனுக்கு போனை போட்டு வள்ளியப்பனை கூப்பிடு நான் பேசுகிறேன் என்றார். அதற்குள் தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்ட காமராஜர், போன் போட வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு மாடிப்படிகளில் விரைந்து ஏறினார். அப்பொழுதெல்லாம் அவரால் அடிக்கடி மாடி ஏறி இறங்க முடியவில்லை என்பதற்காகத்தான் கீழ்ப்பகுதியிலேயே ஒரு அறையில் தனது அலுவலக வேலைகளை கவனித்து வந்தார் காமராஜர். ஆனால் இப்பொழுது அவர் அவசர அவசரமாக மாடி ஏறி செல்வதை பார்த்து கொண்டிருந்த அங்கிருந்தவருக்கு வியப்பாக இருந்தது. ஒரு சில நிமிடங்களில் மாடியிலிருந்து திரும்பி வந்த காமராஜரின் கையில் புத்தம் புதிய கவர் ஒன்று காணப்பட்டது. ஒட்டப்படாமல் இருந்த அந்த கவரில் 10 ரூபாய் நோட்டுகள் சில இருந்தன. அந்த குழந்தைகளை அருகில் அழைத்த அவர் சிறுமியின் கையில் கவரை கொடுத்து, அண்ணன் பரீட்சைக்கு பணம் கட்டிடுங்க, அம்மா பேச்சை கேட்டு நல்ல பிள்ளைகளா நடக்கணும் என்ன என்று அன்பும் உருக்கமாக சொல்லி குழந்தைகளை அனுப்பி வைத்தார். மறுநாள் காலையில் அந்த குழந்தைகள் மீண்டும் காமராஜர் வீட்டுக்கு வந்திருந்ததை கண்ட காமராஜரின் உதவியாளர் வைரவன் பெருந்தலைவரிடம் சென்று, நேற்று வந்த அந்த குழந்தைகள் உங்களை பார்க்க வேண்டுமாம் என்று சொன்னதும், வர சொல்லு வர சொல்லு என்று ஆர்வமுடன் சொல்லி அனுப்பினார். அக்காளும் தம்பியுமான அந்த சிறுவர்கள் இருவர் முகத்தில் பொங்கி வழியும் மகிழ்ச்சியுடன் வந்தனர். பரீட்சைக்கு பணம் கட்டியாச்சு ஐயா, ரசீதை அம்மா உங்களிடம் காட்டி வர சொன்னாங்க என்று கூறிய சிறுமி பெருந்தலைவரிடம் ரசீதை கொடுக்கிறாள். அதை வாங்கி பார்த்த காமராஜருக்கோ மகிழ்ச்சி ஒரு பக்கம், நெகிழ்ச்சி ஒரு பக்கம். குழந்தைகளை தூக்கி நிறுத்தி செல்லமாக அவர் முதுகில் தட்டி கொடுத்து வாசல் வரை சென்று வழி அனுப்பி வைத்து விட்டு, ஏழை குழந்தைகள் பொய் சொல்ல மாட்டார்கள், நல்ல பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு மகிழ்ச்சியுடன் தனது அறைக்குள் வருகிறார்.